அம்மா
என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த மாதாவே,
உனக்கு தனி விளக்கும் தானறியே.
தனறியே.
அம்மனை உனக்கு தனி விளக்கு வெளிச்சத்தேரா, என்ன பெத்த அம்மனுக்கு தனி விளக்கு வெளிச்சத்தேரா.
ஏ என்ன பெத்த மகராசி,
என்ன பெத்த அம்மா,
ஏ என்ன பெத்த அம்மா,
என்ன பெத்த அம்மா, நீங்க உனக்கு தர்மம் சொல்ல தேடணுமோ?
இன்னைக்கு கர்மம் சொல்ல தேடணுமோ, தர்மம் சொல்ல தேடணுமோ?
அடடி
என் பாசமுள்ள என்னம்மா, கட்டி மக்க மூணு பேரும் நீங்க மான மறுவனமோ?
அம்மா, நீங்க உனக்கு கருப்பு தளவானியா, என்ன பெத்த அம்மா இன்னைக்கு கருப்பு தளவானியா.
ஏ என் பாசமுள்ள என்னம்மா, ஏ மகராசி,
ஏ என்ன பெத்த அம்மா, உனக்கு காலுக்கு ஒரு வஞ்சி மத்த.
இன்னைக்கு காலு ஒரு பஞ்சு மேத்த, காலு ஒரு பஞ்சு மேத்த.
அழடி
என்ன பெத்த அம்மா, உங்களுக்கு இன்னைக்கு காய்ச்சலோ அதிகமானா.
அம்மா, உனக்கு நான் காய்ச்சல் அதிகம். இந்த சுத்தமல்லி சீமையில என்ன பெத்த அம்மா அமராவதி அம்மா இன்னைக்கு காய்ச்சல் அதிகம்.
ஏ என்ன பெத்த அம்மா, ஏ என்ன பெத்த மகராசி,
ஏ என்ன பெத்த அம்மா, இன்னைக்கு உங்களை காசிலூரு கொண்டு போனோம்.
இன்னைக்கு காசி ஒரு கொண்டு போனோம், காசி ஒரு கொண்டு போனோம்.
அடடி
என்ன பெத்த என்னம்மா, உங்களுக்கு இன்னைக்கு காசி ஒரு வைத்தியரோ.
ஏன் அம்மா, நீங்க உனக்கு கை நாடி பார்த்து விட்டு, அந்த காசிலூர் வைத்தியர் இன்னைக்கு உங்களுக்கு கை நாடி பார்த்து விட்டு.
ஏ என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த மாதாவே,
என்ன பெத்த அம்மா, உங்களுக்கு கர்ம வச்சா திருமுன்னா.
இன்னைக்கு கர்ம வைத்தா தீருமேனா? என்ன பெத்த அம்மா இன்னைக்கு கர்ம வைத்தா தீருமேனா? என்ன பெத்த அம்மா இன்னைக்கு காய்ச்சலும் அதிகமானா.
அடடா அம்மா, நீங்க உனக்கு சிவப்பு தலவாணியா, என்ன பெத்த அம்மா அமராவதி அம்மா இன்னைக்கு.